என்ன பூமாரி, என் தம்பியை விட்டுட்டு வந்துட்ட? அவரையும் கூட்டிட்டு வர வேண்டியதுனடி. நான் தான் சொன்னேனே அவர்கிட்ட, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்ட்டு. ஏன் அவரு வரல? என்ன ரெண்டுத்துக்குள்ள எதுவும் சண்டை என்ன?
அதானே பார்த்தேன், இன்னும் நீ கேட்கலையே சண்டையா என்னன்ட்டுன்னு. அவரு ஏதோ ஆன்லைன் கோர்ஸ்ல ஏதோ ஜாயின் பண்ணிருக்காருப்பா. அது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளாமா, அதான் வர முடியல. முடிஞ்சா மத்தியானத்துக்கு அப்புறம் கிளம்பி வர்றேன்னாரு. நான் தான் வேண்டாம், மத்தியானத்துக்கு அப்புறம் திருவிழாவே முடிஞ்சிருமே, அதுக்கப்புறம் வந்து என்னைய வேண்டான்னே. ஏன் நாங்க வந்தாலெல்லாம் உனக்கு மனசுலாம் தெரியல, அவரைதான் தெரியுதோ?
அதுக்கு இல்லடி, கல்யாணம் ஆகி உங்களுக்கு மொதல் திருவிழா இல்ல, அதான் கப்புள்ஸா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். பாரு, இன்னைக்கு தேரோட்டத்துக்கு எல்லாரும் ஜோடி ஜோடி ஜோடியா புது புது ஜோடியா வந்து நிக்காக. அதான் நீயும் அப்படி வந்திருந்தா நல்லா இருக்கும்ல பாக்கிறதுக்கு. அந்த பாரு, ரெண்டு பொம்பளைய உன்னைய பத்தியும் உன்னை புடவைய பத்தியும் உன் நகைய பத்தியும் தான் பேசிட்டு இருக்காளுக.
அது எங்க அத்தையோட பரம்பரை நகையா, இன்னும் இருக்குது. அம்பட்டும் போட்டுட்டு வந்தா அம்மனுக்கு சாத்தன மாதிரிலாம் இருக்கும். அதான் ரெண்டு மட்டும் போட்டேன். வேண்டாம்னு சொன்னேன், அவங்க கேட்கல.
பாருடி, போன 20 நாள்லயே பரம்பரை நகையை கொடுத்தாங்கன்னா அவளுக்கு அதுல எம்புட்டு பெரிய மனசு வேணும் கொடுக்கறதுக்கும். சிலதுகெல்லாம் ஆயுசு முடிஞ்சாலும் கொடுக்காதுக, அதுக பாட்டு மண்டையை போட்டுட்டு போய் சேர்ந்துருங்க. நம்மளா இருந்தா எடுத்துக்கிட வேண்டியது. சிலதுக மகளுக்கு கொடுக்கன்னு மகளுக்கு கொடுத்துருங்க. பரவாயில்ல உன் மாமியார்.
ஆமா, அந்த பிள்ளைதான் கல்யாணம் ஆச்சுல்ல, பாட்டி கூட பெருசா இருக்காங்க பாரு, எவ்வளவு நகை போட்டு இருந்திருக்கா. அதானே பார்த்தேன், இங்க இருக்கிற என்ன தேய்ச்ச தலையும் பாவடையும் சட்டையுமா தெரியவா. அங்க போனாலும் பாத்தியா எம்புட்டு நகை, காஞ்சிபுரம் பட்டு நல்ல மாடலாகி போனா எல்லாம் பணம் படுத்தக்கூடிய பாரு. அவங்களுக்குன்னு அமைதி இல்ல. சரி பாத்துக்கு என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஏ நீ பூமாரி தானம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல இருந்து யாரும் வரலையாக்கும்? உங்க வீட்டுக்காரங்க?
ஆமா பாட்டி, நான் தான் பூமாரி. ஏன் அடையாளம் தெரியலையாக்கும்? எங்க வீட்டுல அவங்க வந்திருக்காங்க, வீட்டுல இருக்காங்க. சரி நான் கோயில்ல சாமியை பார்த்துட்டு வருவோமே அப்படின்ட்டு வந்தேன். அவங்களுக்கு இந்த கூட்டம்லாம் ஆகாது, அதான் வீட்டுல இருக்காங்க. சாயந்தரத்துக்குள்ளாக வருவாங்க.
என்னம்மா போன இடமா ரொம்ப பணக்கார இடம்னு கேள்விப்பட்டோம், நல்லா பாத்துக்கிறாங்களா?
ஏன்னு கேட்கணா, பணம் இருக்கக்கூடிய இடத்துல கோணம் இருக்காதும்பாங்க, கோணம் இருக்கக்கூடிய இடத்துல பணம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எங்களை எல்லாம் பாத்தியா கோணமா இருக்கும், ஆனா பணம்ட்டு 5 பைசா பையில இல்ல. அதான் கேட்டேன், நல்லா பாத்துக்கிட்டாங்கல்ல, அங்கிட்டும் இங்கிட்டும் வரதட்சணை குடுமையா நடமாடுதே, அதான். சரிம்மா.
இவங்க வாயில நல்லா வசம்பத்தான் தேய்க்கணும். என்ன பேசுறாளுக பேரு? நல்லா இருக்கியாம்மா, எப்படி இருக்க என்னன்னு கேட்கறத விட்டுக்கிட்டு வரதட்சணை கொடுமை அங்கிட்டும் இங்கிட்டும் தெரியுதாமே.
என்ன பொறாம பிடிச்சவளுகளா இருக்காளுக. முத வீட்டுல போய் பெரிய பூசணிக்காய் வாங்கி சுத்தி போடணும் உங்களுக்கு. யாருனுமே அரை உரையா போயிட்டு இருக்குது வாழ்க்கை. இதுல இவ்வளவு கண் பேர் வேற. ஏ பூமாரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரங்களா நல்லா இருக்காங்களா? வந்திருக்காங்களா? நீ வரதா சொல்லவே இல்லையே பொண்ணு. நேத்து கூட ஒரு வேளை வாராளா என்னமோ அப்படின்னா. நல்லா இருக்கீல்ல? நல்ல வேளை கோயில் திருவிழாக்கு வந்தியே. நம்ம ஊர் திருவிழா எங்கிட்ட இருந்தாலும் வருஷத்துக்கு ஒருக்கா வந்துருங்க.
ஆமாக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? தாத்தா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? திடீர்னு தாங்க நேற்று ராத்திரி தான் கிளம்பி வந்தேன். வரும்போது பாட்டு கச்சேரிலாம் கேட்டுட்டு இருந்தேன். நீங்க கூட இருந்தீங்களா பார்த்தேன். வரணும்னு ஆசை, ரொம்ப டயர்டா இருந்தா படுத்துட்டேன். அதான் காலையில எழுந்துச்ச உடனே என் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கக்கா, வீட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கூட்டம்லாம் ஒத்துக்காது. அதான் நான் சும்மா பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஏய் என்னடி, நேத்து என்ன சொன்ன? கிளம்பணும்னு போன் போடுதேன், வெளியே நின்னு கூப்பிட வரேன் அப்படி இப்படின்ட்டு நீ வாட்டி வந்துட்ட. என்ன உன் நாத்தனாவை பார்த்தோன்னா சந்தோஷம். இந்த ஃப்ரெண்டை மறந்துட்டே இல்ல?
கார்த்திக், எவ்வளவு பெரிய ரத்னமா இருக்குல்ல? ஃபாரின்ல இதை விட பெருசா இருக்கும். எனக்கு இதுல போகணும்னு ரொம்ப ஆசை. சின்ன பிள்ளைல ரொம்ப அழுதேன். அழுது எடுத்து அம்மாடா சம்மதம் வாங்கி போனா அப்புறம் போய் வாந்தி எடுத்து தலை சுத்தி கீழே உள்ள கண்டிஷன் ஆயிட்டான். அம்மா அதுல இருந்து இந்த கோயில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா இந்த ராட்டினத்துக்கிட்ட பக்கமே கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆனா எனக்கு இதுல போகணும் ரொம்ப ஆசை. த்ரில்லா இருக்கும்ல. நீங்களும் வாங்க, உங்க கூட இருந்தா இன்னும் ஜாலியா இருக்கும். வாங்க கார்த்திக்.
என்ன இந்த ரத்னத்துலயா? எப்பா நான் வரல, எனக்கு பயம். நான் சின்ன பிள்ளையில இருந்து இதெல்லாம் பக்கத்துல கூட இன்னும் பார்க்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு பயம். இதெல்லாம் பார்த்தாலே தலைக்கு என்னமோ இருக்கும். நான் வரல, நீயும் போக கூடாது.
அட என்ன கார்த்திக், பேருக்குதான் டாக்டர், இதுக்கு அம்மா பயப்படுவாங்க? நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நானும் எவ்வளவு தைரியமா இருக்கேன், நீங்க போக பயப்படுறீங்க? வாங்க, சும்மா ஒரு கை பாத்துருவோம்.
ஏய் லூசு, வேணாம், இதெல்லாம் ரிஸ்க்குப்பா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நான் வேணா அதோ தெரியுத இந்த குழந்தைங்க இருந்து போறது இல்ல ட்ரெயின் வாத்து அந்த மாதிரி இதுல ஒண்ணு ஏத்தி விட்டுட்டுமா? அதுல சும்மா போயிட்டு வா.
அதெல்லாம் இல்ல, நான் போக தான் போறேன்ப்பா. நீங்க வரலன்னா என்ன? சே, பேசாம ரம்யா வீடு கூட்டிட்டு வந்திருப்பா, கம்பெனிக்கு வந்திருப்பா. நீங்க இருக்கீங்களா வந்தேன், போங்க. அத்தைக்கு இதெல்லாம் பயமா? இல்லைன்னு அத்தையை கூட்டிட்டு வரலாமே.
சொன்னா கேளு மகா, வேண்டாம் வா. உனக்கு வேற ஏதாவது சாப்பிட வாங்கி தரேன், வா.
பூமாரி இங்க நின்னுக்கண்ணா, எங்க சித்தி வந்திருக்காங்க. நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இப்ப வந்துடுறேன். பொன்னி பிரசாதம் வாங்க போயிருக்கா, இப்ப வந்துருவா. என்ன இப்ப 10 நிமிஷத்துல வந்துடுறேன். பூமாரி இங்கே நின்னுதானே, அப்புறம் பொன்னி என்ன சத்தம் போடுவா, என் நாத்தனார தனியா விட்டுட்டு போயிட்டே அப்படின்னு. நான் இப்ப பாத்துட்டு ஓடி வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா, அதுக்கு என்ன, போயிட்டு வாங்க. இங்கிட்டே நின்னுக்கிறேன். பொண்ணு என்ன பிரசாதம் வாங்க போயிருக்கா? சரி வரட்டு வரட்டு, அதை பத்தி என்ன இருக்கு? கார்த்திக் ப்ளீஸ் கார்த்திக், அம்மா கூட வந்தாதான் ஸ்ட்ரிக்டா இது பண்ணுவாங்க. உங்க கூட வந்தா ஜாலியா இருக்குன்னு பார்த்தா நீங்க அதை விட இதா மேலால இருக்கீங்க. சரி போங்க, நான் உங்களை கொண்டு வீட்டுல விட்டுட்டு நான் வந்து ராட்டில் ஏறுவேன்ப்பா.
ஹை, கலர் கலர் மிட்டாய். இவர்கிட்ட கடை கண்டிப்பா சாப்பிடக்கூடாது, ஹைஜீனிக் கிடையாது, அப்படி இப்படி ஏதாவது சொல்லிடுவாரு. நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். கார்த்திக் இருந்துக்கோங்க, என் ஃப்ரெண்ட் வந்திருக்கா, போய் பார்த்துட்டு ஓடி வரேன். இந்த போறால இவ்வளவுதான் கல்யாணம் பண்ண போறாரு போல. நல்லாதான் இருக்கா, அவருக்கு ஏத்த ஜோடிதான். நல்லா இருக்கட்டும் கார்த்திக்.
என்ன பூமாரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
நல்லா இருக்கேன் கார்த்திக், நீங்க நல்லா இருக்கீங்களா? இந்த போறதான் உங்களுக்கு பாத்திருக்க பொண்ணா? நல்லா இருக்காங்க, ஜோடி கூட நல்லா இருக்கு கார்த்திக். வீட்ல அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? கார்த்திக், உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்து கார்த்திக். நீங்க சந்தோஷமா இருக்கணும் கல்யாணம் பண்ணிட்டு. அந்த பொண்ணு நல்லா இருக்கு கார்த்திக், உங்களுக்கு ஏத்த பொண்ணா. ஏதோ சொல்லுவீங்களே மேட் ஃபார் ஈச் அதர்னு.
மேட் ஃபார் ஈச் அதரா? நீ தான் சொல்ற. ஆமா, உன் வீட்டுக்காரங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? கூட்டிட்டு வரலையா? எங்களுக்கெல்லாம் இன்ட்ரோ பண்ணி வைக்க மாட்டியா?
அட, இங்க என்ன நடக்குது? ஐயோ, இவன் ஏன் இவர்கிட்ட பேசிட்டு இருக்க? ஷோ, என்ன சொன்னாலும் இவளுக்கு புத்தியே வராது. யாரும் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஷோ, இந்த செல்விய கூட நில்லுன்னா இவளை விட்டுட்டு அவ எங்கதான் போனாலும் தெரியல. இப்படியே விடக்கூடாது. ஏற்கனவே அவ அரைகுறை மனசோடி இருக்கா. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சா வேணாம், நல்லதுக்கு லடி பொண்ணி.
பூமாரி, லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அங்க எல்லாம் ஓகேவா? புடிச்சிருக்கா? நல்லா பாத்துக்கிறாங்களா உன்ன? ஹஸ்பண்ட் எப்படி? கேரக்டர் நல்ல கேரக்டர் தானே? உனக்கு செட் ஆயிட்டா?
என்ன டாக்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குமாரி, டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கியா? நான் உனக்கா பொங்கல் வாங்க போனேன், கூட்டமா. அதான் எனக்கு தெரிஞ்சவங்க நின்னாங்களா, அவங்க வாங்கினதை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கியூல நிக்காங்க.
நல்லா இருக்கீங்களா? பூமாரியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் எப்படி இருக்கா என்னன்னு.
ஐயோ, இவ்வளவு நாள் நல்லா தாங்க இருந்தா, இனிதான் எப்படி இருக்க போறான்னு எனக்கு தெரியல. சரி வாடி, உன் வீட்டுக்காரர் வேற கூப்பிட்டுட்டே இருக்காரு, போன் மேல போனா போட்டுக்கிட்டு.
என்ன, விக்ரம் வந்திருக்காரா? பொய் சொல்லாத பொண்ணி. உண்மையாவா?
ஆமா, இதுல பொய் சொல்ல என்ன இருக்கு? அவர் அங்க இருக்காருடி, வா கிளம்பு. சரிங்க டாக்டர், போயிட்டு வரோம். வாடி.
சரி கார்த்திக், போயிட்டு வரேன். அட்வான்ஸ் ஹாப்பி வெட்டிங். நான் போறேன், என் ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க.
ஏய், உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடி? அவர்கிட்ட போய் பேசிட்டு நிக்கிற, யாரா பார்த்து என்ன சொல்லுவாங்க? மண்ணுல கொஞ்சமும் இல்ல உனக்கு.
ஏய், பார்த்தா எப்படி இருக்கேன்னு கேட்டாரு, பதில் சொல்லாம முடியுமா என்ன? நல்லா இருக்கேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீ வந்துட்டியே.
நல்ல நேரத்துக்கு நான் வந்தேன்டி. பேசிட்டே இருந்தா யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? யாருக்குமே ஊருக்குள்ள அரசு புருஷ தெரியும் தெரியும்ல. இதுல இப்ப பேசிட்டு இருந்தேன்னு வேற வையன், எதுவும் கண்ணகாது மூக்கதும் வச்சுட்டு போயிருவாங்க. இந்த பாரு, அவரெல்லாம் பார்த்தா இன்னும் பார்க்காத மாதிரி போயிட்டே இருக்கணும். என்ன சும்மா நின்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. உன் நல்லதுதான் சொல்லுங்க, புரிஞ்சுக்கோ.
சரிம்மா தாயே. விக்ரம் வந்துட்டாரா? இன்னும் வர சொன்னாரா? எங்கடி அவர் இங்க வர சொல்ல வேண்டியதானே? திருவிழா பாத்திருப்பாருல, ஊரே ஜகஜோதியா இருக்குது.
விக்ரமா? விக்ரம் எங்க வந்தாரு? அவர்தான் வரல, நீ தானடி சொன்ன. நான் சும்மா சொன்னேன். அப்படி சொன்னாதான் நீ வருவ, இல்லாட்டி ஏதாவது பள்ளி இழிச்சுக்கிட்டே நிப்ப. யாரும் பார்த்தா வீண் வம்பு. நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்க அண்ணன் மாதிரி என்ன பார்த்தாக அம்புட்டு தான் ஏதாவது சொல்லி கூட்டிட்டு வரணுமேன்னு சொல்லிதான் விக்ரம் வந்திருக்காருன்னே.
பொண்ணைய போடி, நீ எல்லாம் ஒரு ஆளு. விக்ரம் வந்திருக்காரு ஏமாத்தவ செய்ய. நான் அவர் வந்திருக்காருன்னு நினைச்சேன்.
என்ன பார்ட்டி விக்ரம்னு பேரு கேட்டாலே சந்தோஷ வெள்ளத்துல மிதக்குது. ஏதோ இருக்குதே. இருப்பல்ல, கண்டுபிடிச்சிடலாம். அடி நில்லுடி, நீ வாட்டி போற, என் கூட தானே வந்த, இப்ப என்ன உனக்கு? நில்லுடி, உன் வீட்டுக்காரர் போன் போட்டு கொடு, வர சொல்றேன். ஒருவேளை விக்ரம் கூட வாழ்க்கைய ஆரம்பிச்சிருப்பாளா? விக்ரம் சொன்னா தலைகால் புரியாம சந்தோஷப்பட்டா. அப்பா நல்லா இருந்தா சரிதான். சரி வீட்டுக்கு போவோம். அவர் வர வைய போறாரு. எப்பவுமே இவளை கூட்டிட்டு வந்தோம், இருட்ட வர செஞ்சிருச்சு. ஏய் பூமாரி நில்லுடி, நானும் வர்றேன், தனியா போகாத. உங்க அண்ணங்க என்ன வைவாங்கடி. எங்க இந்த வருஷம் ரொம்ப திருவிழா பெருசா பண்ணிருக்காங்களே என்ன? போனாட்டி கூட இம்புட்டுதான் இல்ல, எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், நேட்டெல்லாம் பாட்டு கச்சேரி, பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டி, என்னெல்லாமோ அப்புறம் கேரளா செண்டை மேளமா என்னத்தெல்லாமோ வச்சிருக்காங்க. நல்லா தான் இருக்கு. என்ன ஊரே கலகலன்ட்டு.
ஆமாமா, அவரு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காருல்ல, வெளிநாட்டு பவுச காமிக்க வேணாம், அதுக்காக எல்லாம் வைப்பாரு. சரி, ஊர் மக்கள் சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்காக பண்ணிருக்காரா இருக்கும். நல்லா தான் இருக்கு. ஆனா ஊரெல்லாம் எங்கிட்டு பார்த்தாலும் திருவிழா கோலமாட்டு ஜொலி ஜொலிப்பா.
ஏ துளசி, இந்த பொன்னியும் பூமாரியும் எங்கிட்டு போனாக? காலையிலே போனாங்கல்ல, இந்த மணி 5 ஆக போகுது, இன்னும் காங்கள. அத்தை அவங்க அப்பளே போனாக, என்னன்னு தெரியல. போன வர வச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாம் கூப்பிடலான்ட்டா. சாப்பாடு தான் கோயில கொடுத்துருப்பாங்கல்ல, சாப்பிட்டுட்டு அப்படி திருவிழா சுத்தி பார்த்துட்டு இருக்காங்களா இருக்கும். நீங்க வேணா குழந்தை நேரம் சொல்லி கூட்டு வர சொல்லுங்க, நேரம் ஆகுதுல்ல.
ஆமா, தான் கெட்டது ஏதோ கூட சேகறதையும் கெடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவ கெட்டது காணாதுன்ட்டு பூமாரியும் இழுத்துட்டு போயிருக்கா. திடீர்னு அவ வீட்டுல இருந்து யாராவது வந்தாங்கன்னா புள்ளை எங்கன்னு கேட்டா என்ன சொல்ல? இவளுக்கு புத்திங்கிறதே இல்ல. எம்புட்டு சொன்னாலும் விளங்க மாட்டிக்கி. நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாரேன். இந்த சப்பரமா வரட்டு. அங்க பாருங்கப்பா, சின்ன பிள்ளைலாம் எப்படி கிடந்து ஆடிட்டு கிடக்குதுன்ட்டு. ஒரே குமுத்தும் கும்மாளமா தான் இருக்குது. பாட்டு கச்சேரியோடி என்ன?
ஆமாய்யா, நல்லா தான் இருக்கு. புள்ளைய ஆடுறது என்ன, பாடுறது என்ன, திருவிழாவா தான் இருக்கு. வீடெல்லாம் நல்லா இருக்குது. என்ன ஒண்ணு, இந்த பாட்டு தான் ராத்திரி பூரா போட்டு தூங்க விடாம ஆக்கிட்டானுவ. ஒரு 9 மணி நேரம் பாட்டை போட்டு அமத்துனா வயசானவங்க தூங்கானா?
அப்பா, அங்க பாருங்க, பூமாரியோட அத்தையும் மாமா வராங்க.
என்ன மாப்பிள்ளை இருக்காங்களே, ஒரு கார்ல இருப்பாரோ இருக்கும்.
அட வாங்க சார், வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. மாப்பிள்ளை எங்க? அவன் வரல முருகன். ஆன்லைன் கோர்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கானா, கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு ஃபுல் டேயா, அதான் வர முடியலப்பா சொல்லிருங்கன்னா. இன்னொரு நாள் வருவான். திருவிழாலாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஊரே கோலாகலமா இருக்குது.
வாங்கப்பா, வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க சார், உள்ள வாங்க, உள்ள வாங்க மேடம். வாங்கப்பா. நம்ம மருமக எங்க காணோம்?
இல்லனே, சின்ன மருமகளும் அவளும் திருவிழா கடையெல்லாம் சுத்தி பார்க்க போயிருக்காங்க. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனாங்க. இந்த கூட்டு வர சொல்றேன்.
ஐயோ வேண்டாமா, வேண்டாம், ஊர்லாம் சுத்தி பார்த்துட்டே வரட்டும், ஒன்னும் அவசரம் இல்ல. சரி வாங்க, வெளியே இருந்து பேசிட்டு இருந்தா எப்படி? உள்ள வாங்க, உள்ள வாங்க சார், மேடம் வாங்க.